இந்த வீடியோல பேச போற விடயங்களை பேச தொடங்க முதல் சௌந்தர்யாவோட பிஆர், ஜாக்லினோட பிஆர், இந்த ரெண்டு பேருக்குமே ஓப்பனா சேலஞ்ச். சரியா? சௌந்தர்யாவோ ஜாக்லினோ இந்த பிக் பாஸ் எயிட் தமிழோட டைட்டில் வின் பண்ணா அவங்க வின் பண்ண அந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆன அந்த ஃபினாலே அது வரைக்கும் இருப்பாங்களான்னு தெரியல. அவங்க அந்த வின் பண்ண அந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆன அடுத்த செகண்ட் நான் என்னோட channel Danni's view, Danni's talk, Danni's voice இதை வந்து நான் டிலீட் பண்ணிட்டு போறேன். சரியா? ஓகே மகளே. ஸோ இந்த வீடியோல வந்து மக்கள் செல்வன் அவர்கள் வந்து சௌந்தர்யாவோட போலித்தனம் அதை வந்து கிழித்தெறிஞ்சிருக்காரு. அதே நேரத்துல ஆரம்பத்துல Muthukumaran அவர்கள் வந்து இந்த Soundariya எப்படி நம்ம ஆரம்பத்திலே சொல்லுவோம்ல, பச்சோந்திக்கும் சௌந்தர்யாக்கும் ஒரு போட்டியை வச்சா அதுல பச்சோந்தி வெற்றி பெறுமா Soundariya வெற்றி பெறுமா அப்படின்னு ஒரு டவுட்டே வேணாம், Soundariya தான் வெற்றி பெறுவாங்க. அந்த அளவுக்கு நிறத்தை வந்து மாத்த மாத்தி கொண்டிருக்கிற ஒரு நபர். நான் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், கடந்த ஒரு வருடமாக பயங்கரமான ஒரு திட்டத்தை போட்டு விலைக்கு வாங்க வேண்டிய நபர்களை வாங்கி ட்ரைனிங் எடுத்து இந்த பிக் பாஸ் எயிட் தமிழுக்குள்ள வந்திருக்கின்ற மிக மிக போலியான ஒரு நபர் Meera Mithun, Maya, Poornima, Julie, season one Julie, இப்படியான நபர்கள் மக்களோட நெகட்டிவிட்டியை பெற்றாலும் இந்த அத்தனை பேரோட சேர்ந்த ஒரு கலவை தான் இந்த Soundariya அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது வந்து இன்னைக்கு வந்து Muthukumaran அவர்களும் Vijay Sethupathi அண்ணா அவர்களுமே அதை சௌந்தர்யாவோட முகத்துக்கு நேரம் சொன்ன விதம் அழகா இருந்துச்சு. இப்ப நான் சொன்னது சில பேர் பார்க்க தவறி இருந்தீங்க அப்படின்னா திரும்ப ஹாட்ஸ்டார்ல போய் பாருங்க. இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து புரியும். அந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து மக்கள் செல்வன் சலூட்டனா நிறைய விடயங்கள் அவர் கூட இருக்கிற நெருங்கின சில நண்பர்களோட பேசியிருந்தேன். அவருடைய வழியே வேற. இன்னைக்கு அதுல ஒரு கட்டம் செஞ்சிருப்பாரு. ஓகே, அதுக்கு முதல் Muthukumaran அவர்கள், தர்ஷிகா அவர்கள் அவங்களுடைய உரையாடல். நான் வந்து எப்பயுமே என்னுடைய முதலாவது கிராண்ட் லான்ச்சில் நான் அதாவது பிக் பாஸ் ஒவ்வொரு சீசனுமே முதல் லான்ச் அந்த கிராண்ட் லான்ச்லேயே நம்ம சொல்லிடுவோம் இவங்க தான் வின்னர்னு. அது என்ன அதிசயமா அற்புதமோ தெரியல, ஒவ்வொரு வாட்டியுமே தவறாம நான் சொன்ன நபர்கள் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. அந்த நபர்கள் எல்லார்கிட்டையுமே இருக்கிற ஒரு தகுதி, ஒரு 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 குவாலிட்டி, ஒரு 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 மேஜிக் அப்படின்னே சொல்லணும். அவங்க அவங்க சீசன்ல வந்த எல்லார பத்தியுமே அவங்க கரெக்டா கணிச்சு வச்சிருப்பாங்க. அது எந்த பாம்பு, எத்தனை கால் அதுக்கு இருக்கு, என்னென்ன புத்துல அது இருக்கு, எப்பப்ப அது மாறும், எப்படிப்பட்ட விஷத்தை அது கக்கும் அப்படி என்பதை இப்ப அந்த டைட்டில் வின் பண்ண நபர்கள் நம்ம சப்போர்ட் பண்ண சீசன் ஃபோர் தெலுங்கு அபிஜித் அவர்களா இருக்கட்டும், சீசன் ஃபைவ் ராஜு ஜெயமோகன் அவர்களா இருக்கட்டும், பிபி அல்டிமேட் பாலாஜி முருகதாஸ் அவர்களா இருக்கட்டும், Bigg Boss six Tamil Azeem அவர்களா இருக்கட்டும், பிக் பாஸ் செவன் தமிழை பொறுத்த வரைக்கும் ரியல் வின்னர் பிரதீப் ஆண்டனி அண்ணா பிரதீப் ஆண்டனி அவர்களா இருக்கட்டும், இப்போ Muthukumaran அவர்களா இருக்கட்டும், இவங்களுடைய குவாலிட்டி என்ன தெரியுமா? முன்னுக்கும் கண் இருக்கு, பின்னுக்கும் கண் இருக்கு. இப்ப நம்ம எல்லாம் டிவியை வந்து பார்த்து போட்டு தான் இந்த பாரு Soundariya எப்படி கேவலமா பொய்யா நடிக்குது அப்படின்னு நம்ம எல்லாம் பாக்குறோம், ரிவ்யூ வந்து பண்றோம். ஆனா முத்து அந்த இருபத்தி ரெண்டு பேருக்குள்ள ஒரு இருந்தாலும், அந்த வீட்டுக்குள்ள இருந்தாலும் எல்லாரையுமே வந்து படிச்சிருக்காரு. சரியா? அது அந்த வின்னர்ஸுக்கு இருக்கிற தனிப்ப ஒரு குவாலிட்டி. அதே நேரத்துல மக்கள் வந்து எப்படி பேச பார்ப்பாங்க, மக்களோட மனநிலை என்ன, பல்ஸ் என்ன அப்படி என்பதை கணித்து வச்சிருப்பாங்க. அது Muthukumaran அவர்களிடம் நான் முதல் நாளே வந்து பார்த்துட்டேன். சரியா? அது தோணுச்சு. அவருடைய அவர் மக்கள் செல்வனோட அந்த கிராண்ட் லாட்ஜ் ஆறு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Muthukumaran அவர்கள் மக்கள் செல்வன் பேச பேசும்போது அந்த வந்த பதினெட்டு பேர்கள்ல இவர் மட்டும் தனி தனித்து ஜொலித்தார், முத்தா ஜொலித்தாரு. அப்பவே நம்ம சொல்லிட்டோம் ஆறு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவர் தாண்டா வின்னர் அப்படின்னு. சரியா? சோ அப்ப அது ஒவ்வொரு நாளுமே அவர் வெளிச்சம் போட்டு காமிக்கிறாரு. அவருக்கும் வீட்டுக்குள்ள இருப்பவர்களுக்கும் எவ்வளவு தூரம் டிஃபரெண்ட் இருக்கு. முத்து எங்கேயோ இருக்காரு, மற்ற Muthukumaran இதே இதுதான் மீதி நபர்கள். அது இன்னைக்கு தர்ஷிகா முத்து சொல்றாரு பாருங்க, இந்த Soundariya என்ன பண்ணா வெளியே எப்படி போகும். அதாவது அவர் சொன்னதோட மீனிங் என்னன்னா, இந்த அம்மா ஒவ்வொரு ஒரு வீக்குமே ஒரு ஒரு கதாபாத்திரம் பண்ணிட்டு வந்திருக்கேன். அப்ப அந்த கதாபாத்திரம் வெளியில எப்படி போகணும் அப்படின்னு, அந்த வெளியில எப்படி போகணும்ன்றது பாருங்க. இந்த அம்மா ஒரு விடயம் பண்ணும், அதை வெளியில இவங்க செட் பண்ணிட்டு வந்த அத்தனை பிஆர், விலைக்கு வாங்கப்பட்ட அந்த பிஆர், அச்சோ Soundariya கொடுமை நடந்துட்டு இப்படி பேசுறதா, இங்க பா சத்யா இப்படி பேசுறான் அப்படின்னு செட் பண்ணப்பட்டதை அப்படியே பரப்புவாங்க. சரியா? அதை மக்களிடம் திணிப்பாங்க. அதை அழகா கணித்து சொன்னார் பாருங்க. இந்த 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 நான் பயப்படுற ஒரு போட்டியாளர் Soundariyaன்னு. அவர் பயப்படுறது என்ன அப்படின்னா, நம்ம ரியலா மூஞ்சைக்கு நேரம் மோதுறவனோட மோதிரலாம், ஆ ஆனா ஃபேக்கா இருக்கிறவன், அதுவும் அது ஒரு பொண்ணா இருந்தா அங்க நம்ம பார்த்து ப பண்ணணும். உண்மையா இருக்கிறவன் மனசாட்சி கட்டுப்படுவான், ஆனா ஃபேக்கா இருக்கிறவனுக்கு மனசாட்சியே இருக்காது. அதைத்தான் Muthukumaran அவர்கள் அழகா சொன்னார். இந்த Soundariya எப்படியெல்லாம் திட்டம் பண்ணி போட்டு வந்திருக்கு அப்படி என்பது. அது தர்ஷிகா அழகா சொல்லுவாங்க, எல்லாமே செட்டப் பண்ணி, எல்லாமே பக்கா செட்டப். அது முத்துவோட அந்த இது வந்து அவரை தவிர அவர் சொல்ற அளவுக்கு என்னால சொல்ல தெரியல. ஆனா அவர் கணித்தார் பாருங்க, இந்த போலியோட ஆட்டத்தை கணித்தார் பாருங்க. சபாஷ் முத்து. சரிங்களா?
நான் என்ஜாய் பண்ணேன், வா வேற மாதிரி இருந்துச்சு. அடுத்தது மக்கள் செல்வன் செருப்படி என்ன மாதிரி இருந்துச்சு சௌந்தர்யாவுக்கு. அந்த அம்மாட்ட கேட்பாங்க, அதாவது உங்களுக்கு வந்த வேற ஒருத்தருடைய நபர் நீங்க பண்ணியிருந்தா எந்த ரோல் பண்ணிருக்கலாம் அப்படின்னு கேட்க இந்த அம்மா சொல்லும், அதாவது ஏதோ சொல்லும், நான் வந்து இந்த தைரியமா கேட்கிற ரோல் பண்ணியிருக்கலாம் அப்படின்றது. அப்பதான் மக்கள் செல்வன் கொடுப்பாரு செருப்படி. அதாம்மா போன வாட்டி ஒரு ரோல் ஒன்று பண்ணீங்களேம்மா, இந்த அம்மா அந்த அம்மாட மூஞ்சியை பார்த்தீங்கன்னா அந்த இஞ்சி தின்ன குரங்கு வந்து எப்படி இருக்கும், இல்லை அந்த அப்படி அப்படி இருந்துச்சு, அப்படியே இருந்துச்சு. இப்போ மக்கள் செல்வன் சொல்லுவாரு, அதான் போன வாட்டி வந்து அந்த கோட்டை தாண்டி வந்து படுத்திருந்தீங்களேன்னு. அப்ப முத்துக்குமரனை பாருங்க, முத்துக்குமரன் கை தட்டுவாரு. ஏன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு தான் முத்துக்குமரன் இந்த அம்மா ஒரு ஒரு வீக்கும் ஒரு ஒரு ரோல் போட்டு நடிச்சு கொண்டிருக்கு, பக்கா ஃபேக்கா இருக்குன்னு தர்ஷிகாட்ட சொல்லி கொண்டிருப்பாரு. இப்ப முத்துக்குமரன் அவர்கள் வந்து இப்ப மக்கள் செல்வன் வந்து இந்த சௌந்தர்யான மூஞ்சைக்கு நிறைய வந்து நீ ஃபேக்கு, நீ ஒவ்வொரு ஒரு வீக்கும் ஒவ்வொரு ஒரு மாதிரி தான் நடிக்கிற அப்படி என்பதை சொன்ன விதம் இருக்கு பாருங்க. அந்த அம்மாட்ட வாயே பார்த்தே இல்லை. சரியா? இதுதான் மக்கள் செல்வன் ஸ்டைலு. அவர் வந்து எப்படின்னா அந்த போலிய நல்லா பண்ணு, உன்னை நான் அனுப்ப தேவையில்ல, நீ எத்தனை பிஆர் செட் பண்ணிட்டு வந்தாலும் உன்னோட கதையை நீயே முடிச்சுக்கோ அப்படின்ற மாதிரி ஜானை தலையில மண்ணள்ளி போடுமில்ல, அதைத்தான் மக்கள் செல்வன் வந்து இந்த சௌந்தர்யாவை பண்ண வச்சாரு. இன்னைக்கு வந்து கொஞ்சம் வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்காரு. உன்னோட எல்லாமே தெரியும், நீ எப்படிப்பட்ட ஃபேக்குன்னு தெரியும், நீ என்ன பண்றான்னு தெரியும், இன்னும் பண்ணு இருக்கிற வரைக்கும் அப்படின்ற மாதிரி தான் மக்கள் செல்வன் அந்த வெளிச்சம் போட்டு காமிச்சாரு. எனக்கு இந்த ரெண்டு விடையுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது இன்னைக்கு நடந்தது எபிசோட்ல. சரிங்களா? ஸோ நீங்க எத்தனை பேர் இந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணீங்க? என்னோட தங்கச்சியெல்லாம் விசில் அடிச்சாங்க. முத்துக்குமரன் அந்த போலி சௌந்தர்யா பற்றி கணக்கிற்குள்ள ஒரு விசிலு கை வேற மாதிரி, மக்கள் செல்வன் செருப்படி கொடுத்தது வேற மாதிரி இருந்துச்சு. சரிங்களா? ஸோ ஓகே மக்கள், இந்த வீடியோவில் இதுதான் என்னோட பெஸ்ட் மொமெண்ட் இன்னைக்கு ஹைலைட் பண்ணி சொல்ல ஆசைப்பட்டேன், சொல்லியிருக்கேன். நீங்க எத்தனை பேர் இதை பார்க்கும்போதே நோட் பண்ணீங்க அப்படின்றது கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணுங்க. நன்றி.